இன்னைக்கு பார்க்க போற இந்த ஆலோசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆலோசனைலாம் இல்லை. ஜஸ்ட் வசனங்களை வச்சும் உள்ள போக போறதும் இல்லை. உங்களுக்கு சொ அப்பப்போ உங்களுக்கு வசனங்கள் சொல்றேன், நீங்க வாசிங்க. இன்னைக்கு இந்த ஆலோசனையுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ எதை அனுசரிக்க போறோம் இன்னும் கொஞ்ச நாள்ல? சிலுவை தியானம். ஓகே, என்னென்ன அனுபவம், என்னென்ன குட் ஃப்ரைடே அண்டு ஈஸ்டர் எல்லாம் ரெடி ஆகிருக்கீங்களா அனுசரிக்கிறதுக்கு? எப்படி அதை எப்படி அனுசரிக்கணும்? ஒரு குட்டி ஆலோசனை தான் நான் சொல்ல போறேன், ரொம்ப பெருசுலாம் இல்லை. ரெண்டு தலைப்புல உங்களுக்கு அந்த ஆலோசனையை பேச போறேன். கர்த்தர் தான் நடத்தணும், ஓகேவா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்கள் இயேசு ராஜா பரிசுத்த ஆவியானவர், இதுவரை ஆராதனையில் மகிமைப்பட தேவன், இந்த ஆலோசனையின் பகுதியிலும் அடிமையை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. நான் சிறுகவும் நீர் பெருகவுமாக நடத்தி தாங்க ஆண்டவரே. வந்த ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் அடியானுடைய இருதயத்தையும் நல்ல நிலங்களாக மாற்றிக் கொடுங்க ஆண்டவரே. உமக்கு கனி கொடுக்கிற பிள்ளைகளாக வாழ எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, கிறிஸ்துவின் பாடுபடுதல் பிளஸ் உயிர்த்தெழுதல், இதை நம்ம எப்படி அனுசரிக்க போறோம் இன்னைக்கு, அதுதான் ஆலோசனை. புரியுதா? ஏன்னா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி அடைந்த நிகழ்வுகள். எத்தனை பேர் இதை நம்புறீங்க? முதல்ல சிலுவையில் அவர் இறங்கி சிலுவையில் அவர் இறங்கி தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் போதும் பாதியிலே இறங்கி வந்துடல, உயிர்த்தெழும் போதும் அது ஒரு வெற்றிகரமான நிகழ்வு. மூன்றாம் நாள் கரெக்டா உயிர்த்தெழுந்தார். இது எல்லாமே வந்து ஒரு வெற்றி நிலை, வெற்றி வெற்றி அடைந்த ஒரு நிகழ்வுகள். இதை முதல்ல மனதில் ஆழ பதித்துக் கொள்ளுங்க. இதை நம்ம எப்படி பார்க்க போறோம் அப்படின்றத ரொம்ப முக்கியம். நிறைய பேர் குட் ஃப்ரைடே நம்ம பார்க்குறோம், அனுசரிக்கிறோம், ஒவ்வொரு வருஷம் வருஷம் அனுசரிக்கிறோம், ஈஸ்டர் வருது, எல்லாம் பண்றோம், ரொம்ப சந்தோஷம் தான். நினைவு கூறுதல் என்பது கடவுள் சந்தோஷப்படுற ஒரு விஷயம் தான். ஆனா இன்னைக்கு நான் ரெண்டு தலைப்புல இதை பேச போறேன். ஃபர்ஸ்ட், இந்த குட் ஃப்ரைடேவையும் ஈஸ்டரையும் நாம எப்படி பார்க்க வேண்டும், இதுதான் முதல் தலைப்பு, எப்படி பார்க்க வேண்டும். ரெண்டாவது என்ன பார்ப்போம்னா, இந்த கிறிஸ்துவனுடைய குட் ஃப்ரைடே, அதாவது அந்த குட் ஃப்ரைடேவும் இந்த ஈஸ்டரும் நமக்குள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது தான் சொல்லணும். பிரசன்ட்ல தான் சொல்லணும். ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அல்லது மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. என்ன சொன்ன? ஃபர்ஸ்ட் நாம் கிறிஸ்துவின், அதாவது அந்த சிலுவை தியானத்தையும் உயிர்த்தெழுதலையும் நம்ம எப்படி பார்க்கணும், எப்படி பார்க்க வேண்டும் என்பது ஒரு தலைப்பு. ரெண்டாவது, அந்த குட் ஃப்ரைடேவையும் ஈஸ்டரும் நமக்குள்ள என்ன தாக்கத்தை அல்லது மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது, இதுதான் ரொம்ப முக்கியம். ஆமே, இதை வச்சுதான் லைட்டா சொல்லிட்டு நான் போறேன். ஃபர்ஸ்ட், இந்த குட் ஃப்ரைடே கர்த்தர் நமக்காக சிலுவையில பட்ட பாடுகளும் உயிர்த்தெழுந்தது, இது எல்லாமே விலை மதிப்பட்டதுன்னு எத்தனை பேர் நீங்க நம்புறீங்க?
இதெல்லாம் வந்து ஒப்பிட முடியாத விலை மதிப்பற்ற ஒரு நிகழ்வுகள், நமக்காக நிகழ்த்தப்பட்ட ஒரு நிகழ்வுகள். யார் இது? பிதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், அவர் விசுவாசிக்கிற யார் எல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் விசுவாசிக்கிறாங்களோ, அவங்க எல்லாருக்குமே இது இவங்களுக்கு அவங்க அவங்களோட அவங்க வாழ்வியலோடு கூட தொடர்பு கொண்ட நிகழ்வுகள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஓகேவா? இப்போ இதனுடைய மதிப்பு தெரியாம நம்ம அதை செலிப்ரேட் பண்ணும் பொழுது, இதை அனுசரிக்கும் பொழுது அது அர்த்தம் இல்லாம போயிடுது. கரெக்டா? இப்போ ஒரு மனநல சரியில்லாதவங்க கிட்ட ஒரு ஐந்து தங்க கட்டிகளை கொடுத்தீங்கன்னா, பக்கத்திலே கிணறு ஒரு குழிங்கெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு மனநல சரியில்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த அஞ்சு விலை மதிப்பற்ற அந்த தங்க கட்டிகளை என்ன பண்ணுவாங்க? பக்கத்திலே கிணறு இருக்கு, அப்படியே விளையாடிட்டே தூக்கி போட்டுக்கிட்டே என்ன பண்ணுவாங்க? கிணத்துல ஒண்ணு தொப்புன்னு போடுவாங்க, இன்னும் பக்கம் பள்ளத்துல ஒண்ணு, அப்படியே போற வழியில ஒண்ணு போட்டு போட்டு அந்த அஞ்சு என்ன பண்ணுவாங்க? அப்புறமா விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அதை பத்தி தெரியுமா? தெரியாது. நம்மளுடைய நம்மளுடைய இந்த அனுசரித்தலும் எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்றதை சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு ஜஸ்ட் ஆலோசனை தான் நான் சொல்றேன். ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு அதை எப்படி சொல்லணும்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இந்த உதாரணத்தை அதுதான் காட்டணும். இந்த விலை மதிப்பற்ற இந்த நிகழ்வுகளை நம்ம உள்வாங்கிக்கிறோம், வருஷம் வருஷமும் உள்வாங்கிக்கிறோம். நம்மளை அதை அப்டேட் பண்ணலன்னு வச்சுக்கலாம். நாமளும் என்ன பண்றோம்? அந்த மனநிலை சரியில்லாத அவங்களாவது அவங்களாவது மனநிலை சரியில்லாதவங்க தான். நம்ம நம்ம மனசு நல்லா இருந்தே நம்ம என்ன பண்றோம்? அதை மறந்து போய் அடுத்த நாள் என்ன பண்ணிக்கிறோம்? தங்க கட்டியில தூக்கி போடுற மாதிரி இந்த நிகழ்வுகள், இந்த தியானங்களை பெற்ற நாம என்ன பண்றோம்? அப்படியே தூக்கி போட்டுட்டு ஒவ்வொரு இடத்துல நம்ம வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன். நம்ம என்ன அப்புறம் அதனுடைய என்ன அர்த்தம் என்ன? நமக்காக பட்ட பாடுகள், உயிர்த்தெழுந்ததனுடைய அர்த்தம் என்ன? புரியுதா? அது எப்படி பார்க்கணும்? நாம கவனிக்கிறீங்களா நான் சொல்றது? தங்க கட்டிகளை விட விலை மதிப்படுறது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு நடிகனை போல இருக்க ஒரு ஆக்சுவலா ஒரு சினிமா பார்த்துனா கூட அவங்க கூட அதுல அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வெளில வந்து என்ன பேசுனா கண்ணீர் மல்க வா என்ன நடிப்பா அப்படின்றோம். சிலுவை காட்சிகளை வருஷம் வருஷம் நம்ம மனசுல தியானிக்கிறோம், என்ன மாதிரி நமக்காக சிலுவையில இது பண்ணிருக்காரப்பா அப்படின்னு நம்மளா அழுதுட்டு மூணாவது நாள்ல நல்லா புதுசா ட்ரெஸ் போட்டு என்னது ஈஸ்டருக்கு வந்து உட்காந்துட்டு அது ஒரு நடிகையின் நடிகையினுடைய ஒப்பனை அல்ல. ஒப்பனை அவன் போட்டு என்ன பண்ணுவான்? ஒப்பனை கலைஞ்ச பிறகு என்ன பண்ணுவான்? அடுத்த நாள் சந்தோஷத்துக்கு ஈஸ்டருக்கு அடுத்த நாள் அடுத்த ஒரு சந்தோஷமான காட்சி ஒன்று வரும், அதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு வருவான். கரெக்டா இல்லையா? அவன் எதுக்கு அதை பண்றான் சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்கு பண்றான் அவன் நடிகன்? என்னத்துக்கு? பணத்துக்கு பண்றான். நாம எதுக்கு? இது நமக்காக நடத்தப்பட்ட நிகழ்வுகள். நல்லா புரிஞ்சுக்குது. நமக்காக நினை உண்மை சம்பவம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? குட் ஃப்ரைடே நமக்காக சிலுவையில் அவர் சிந்த ரத்தம் சிந்தது உண்மை, உயிர் தெழுந்தது உண்மை. ஆமென், ஹல்லேலூயா. நாம அழகா இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம பாவங்கள்ல இருந்து விடுதலை பெற்று அழகுடையவர்களாக மாறணும்னு சொல்லி அவர் உருக்குலைக்கப்பட்ட தருணங்கள் அது. சிலுவையில உருக்குலைக்கப்பட்டு அழகற்றவராக நம்ம சாபத்தினால பாவத்தினால அழகிழந்த நம்மளை அழகுபடுத்த அங்க போய் சிலுவையில போயிருக்காரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? இதை எண்ணி நாம இதை அனுசரிக்கணும். இது ஏதோ கடமைக்காக அனுசரிக்கிறது இல்ல, இது நமக்காக நடத்தப்பட்ட சம்பவம்னு நினைக்கணும். அது மாத்திரம் இல்லை, இது ஒரு பெரிய தியாகம் அவர் நமக்காக செஞ்சு இன்னைக்கும் அந்த அந்த தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாரு. கரெக்டா? எத்தனை பேர் நம்புறீங்க? அதை அதை உணர்ந்தவர்களாக நம்ம செலிப்ரேட் பண்ணோம். ரெண்டாவது, நம்மளை பார்த்து, நம்ம கஷ்டங்களெல்லாம் பார்த்து சந்த க-, அழுகுற மாதிரி கூட இருந்து அழுதுட்டு பின்னாடி வந்து நம்மளை பார்த்து கரம் தட்டி, அந்த அழுகுற மாதிரி அழுதுட்டு பின்னாடி கரம் தட்டி மனிதர்கள் சிரிக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான மனிதர்கள் மத்தியில நமக்காக உண்மையிலே ரத்தம் சிந்துன அந்த இயேசு அந்த சிலுவையில் ரத்தம் சிந்தி உயிர் தந்திருக்காரு. கரங்களை தட்டி தேவன் நம்ம மேம்படுத்துறோமா? அவரை நான் செலிப்ரேட் அனுசரிக்க போறேன்ற உணர்வோடு கூட எனக்காக ரத்தம் சிந்திருக்கிறாரே, அது அந்த உணர்வு வேணும். அந்த உணர்வோடு கூட நம்ம வந்து அனுசரிச்சுன்னா அது உண்மையிலே அர்த்தமுடையதாக மாறி விடுகிறது. நம்ம பார்வை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும். நல்லா கவனி, இது பத்தோட பதினொன்னா விட்டுட்டு போற காரியங்கள் கிடையாது. நம்ம காது வழியா கேட்டுட்டு பத்தோட பதினொன்னா மறந்து போற காரியங்கள் இது இல்ல. ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் என் கண்களை விட்டு அகலாத அந்த கிறிஸ்துவினுடைய அன்பு, அந்த சிலுவையில் எனக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த அந்த அன்பு, அதுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே எனக்கு ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் என் கண்கள் அதை மறை மறைக்க போவது இல்லை. என் இருதயத்தை விட்டு அகலாத அந்த அன்பு. ஹல்லேலூயா. அந்த உணர்வோட கூட அவரை நம்ம ஆராதிக்கணும், அந்த அனுசரிக்கணும். நம்ம ஆயிரம் உயர்வுகள் வந்தாலும் என் ஊழியத்தில், என் வாழ்வில் எல்லா ஆயிரம் உயர்வுகள் வந்தாலும் கூட எ-, அந்த மதிப்பு என் கிறிஸ்துவனுடைய தியாகத்திற்கு மதிப்பை விட அது பெரிதாக போவதில்லை என்பதை உணர்ந்து நம்ம அவர் அனுசரிக்கணும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆயிரம் உயர்வுகள் கூட கடவுள் கொடுப்பாரு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. என் தெய்வத்தினுடைய அந்த தியாகத்துக்கும் அவர் உயிர் தந்ததுக்கும் எதுவுமே ஈக்குவல் இல்லை. ஆமென். கரங்களை தட்டி தேவனை நாம் பயன்படுத்தலாமா? அப்ப நம்மளுடைய பார்வை இப்படிப்பட்டதாக இருந்தால் மாத்திரமே நம்முடைய அனுசரித்தல் சரியானதாக இருக்கும். ஹல்லேலூயா. அதனால இந்த குட் ஃப்ரைடேவை நம்ம அனுசரிக்க போறோம். இதுக்கு ஒரு சில உதாரணம், ஒ-, ஒரே ஒரு ஒருத்தர் தான் நான் உதாரணம் காட்ட போறேன். எப்படி பார்க்க வேண்டும்? ஃபர்ஸ்ட் தலைப்பு என்னது? எப்படி குட் ஃப்ரைடேவை எப்படி நம்ம பார்க்கணும் அந்த உயிர்த்தெழுதல் ஈஸ்டரை. இப்ப பாருங்க, பவுலை பாருங்களேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பவுலை தான் உதாரணம் காட்ட போறேன். யாரு? சவுல். அவருடைய வாழ்க்கையில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சவுலா இருந்த நாட்கள் ஒரு புறம், இன்னொன்னு பவுலாக மாறின ஒரு புறம். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன், எப்படி பார்க்கணும்னு சொன்னேன். அதை நான் சொல்றேன், அப்புறமா அதை அடுத்த உதாரணத்துக்கு போறோம். எப்படி அவர் அதை பார்த்தாரு பாருங்க. அதை ஒரு, அஹ், எப்படி பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் நம்ம அவர் எப்படி பார்த்தாருன்னா, சுவிசேஷத்தின் ஒரு பகுதியா அதை பார்க்கறதுல சுவிசேஷத்தின் பெரும் பகுதியா பார்த்தார். முதல்ல நம்ம எப்படி பார்க்கணும், இந்த, இந்த கிறிஸ்துவனுடைய குட் ஃப்ரைடேவை ஈஸ்டர் நம்ம எப்படி பார்க்கணும்? சுவிசேஷத்தின் ஏதோ ஒரு சாம்பிள், ஒரு பகுதி கிடையாது, சுவிசேஷத்தினுடைய பெரும் பகுதியா பார்க்கணும். அம்மை அம்மைன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? இதுதாங்க சுவிசேஷம். ஏத்துக்கிறாங்களா ஏத்துக்கிறாங்களா இல்லையா? உனக்காக ஒருத்தர் மரித்தார், உனக்காக உயிர், உயிர் தெழுந்தார். மகனே நீ மனம் திரும்பு, பாவத்திலிருந்து விடுதலை, உனக்காக நித்திய ஜீவன் வந்து கொண்டிருக்கிறது. அந்த தங்க கட்டிகள் சொன்ன தெரியுமா, அது நித்திய ஜீவன்லாம், அது விலை மதிப்பற்ற காரியங்கள்லாம் ஆண்டவர் உனக்காக வச்சிருக்கிறார்ப்பா, மகனே விட்டுடுப்பா அப்படின்னு சொல்லு. அதுதான் சுவிசேஷம். ஹல்லேலூயா. அப்ப சுவிசேஷத்துல இருந்து பிரிக்க முடியுமா? அப்ப சுவிசேஷ அப்ப நம்ம எப்படி பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் பார்வை குட் ஃப்ரைடேன்றது ஈஸ்டர்ன்றதெல்லாம் என்னது? சுவிசேஷத்தின் பெரும் பகுதி, அது ஒரு பகுதி இல்லை. சில இந்த ச-, மறைச்சிட்டு பேசக்கூடாது. நீ சபையில ஆசீர்வாதங்களை குறிச்சு பேசிட்டு, ஆஹ், என்ன சொல்றது, பேசிட்டு இந்த ச-, அவருடைய சிலுவையின் பாடுபடுதலை குறிச்சு பேசினா கா-, அப்படியே போர் அடிக்குது அப்படின்லாம் போயிடக்கூடாது. உனக்காக மரிச்சிருக்கிறார், உனக்காக உயிர் தெழுந்திருக்கார். அதுதான் சுவிசேஷத்தினுடைய பெரும்பகுதியா நம்ம பார்க்கணும். முதல்ல எப்படி பார்க்கணும்?
ஆமா, அது அது குட்டியா சொல்லிட்டு போயிட்டு ஐயோ ஜன ஜனங்க வந்து சும்மா ஆசீர்வாதம், நீ ஆசீர்வாதமா இருப்பா, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல அப்படி சொல்லிட்டு மட்டும் போயிட்டுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அது கிறிஸ்துவனுடைய பாடுகள் தெரியாது. ஒரு அம்மா வந்து பிள்ளைக்கு செய்யறதை மட்டும் பிள்ளை அதை பார்த்தானா அது என்ன அர்த்தம் இருக்கு? அம்மா உனக்கு அதை விட பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறா, பத்து மாசம் உன்னை சுமந்து பெத்து எடுத்திருக்கிறா. அப்போ உனக்காக சிலுவை சுமந்த அந்த இயேசுவை நம்ம எப்படி பார்க்கணும்? என்னுடைய பாவத்துக்கு தான் அவர் அங்க சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். அப் அது இப்படிதாங்க பவுல் பார்க்கிறாரு. அவருடைய பார்வை ஒவ்வொன்றும் அப்படிதான் இருந்துச்சு. இத்தனைக்கும் பாருங்க, உங்களுக்கு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பவுல் சவுலா இருக்கிறப்பவும் சரி, சாரி பவுலா மாறினாலும் சரி, அவர் ஒன்றும் கிறிஸ்துவனுடைய பக்கத்துல இல்ல. எத்தனை பேர் இது புரிய புரிஞ்சுக்க? கிறிஸ்துவனுடைய பக்கத்துல இருந்தாரா பவுல்? இல்ல பன்னெண்டு சீடர்கள் ஒருத்தர் இருந்தாரா? யார் கூட இருந்தா? பேதுரு பேதுருலாம் அதிகமா இருந்தாங்க. ஆனா பேதுருனுடைய நிருபங்கள்ல கூட சிலுவையை பற்றி அவ்வளவு இருக்காது போல இருக்குது. யாருடைய நிருபங்கள்ல சிலுவை பற்றி அதிகமா இருக்கு? அப்ப அவர் எந்த அளவுக்கு உள்வாங்கி அதை எப்படி பாக்குறாரு அதை முதல்ல காட்டுடா. நமக்கும் அப்படிதான். இன்னைக்கு நம்ம சிலுவை தியானிக்க போறோம். நாம எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கிறோம், நமக்காக இயேசு பாடுபட்டு இருக்கிறாரு, உயிர் தெழுந்திருக்கிறார், அது உள்வாங்கி இருக்கிறது நாம எப்படி பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் பவுல் எப்படி பார்த்திருக்கிறார் பாருங்க. அப்படி பார்த்து பார்த்து அந்த மனுஷன் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்து என்ன பண்ணிட்டார் பாருங்க. ஒரு கட்டத்துல கலாத்தியர் ரெண்டு இருபது வாசிங்க, சில ஒரு சில வசனங்களை காட்டுறாங்க, எப்படி பார்த்துருக்கிறாருன்னு காட்டுறாங்க. நாமளும் அப்படிதான் பார்க்கணும். கலாத்தியர் ரெண்டு இருபது வாசிங்க. அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே தன்னை இது பண்ணிக்கிறாரு அவருடைய.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
பாருங்களேன், மனுஷன் பாருங்க, இத்தனையும் பக்கத்துல இருந்தாங்க பார்த்தாரு பவுல். ஆனா தன்னுடைய வாழ்க்கையில அதை அப்டேட் பண்ணிக்கிறாரு. கிறிஸ்துவனுடைய சிலுவை அவரை ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய பார்வை ஃபர்ஸ்ட் அது ஒரு சுவிசேஷமா பாக்குறாரு பாருங்க. ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு பதிமூணு வாசிங்க, நேரம் இல்ல, டக்கு டக்குன்னு வசனங்கள் நம்ம வாசிங்க. ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு பதிமூணு. கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? இன்னும் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அவர் பேசுறதெல்லாம் பாருங்க. ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு ம்
கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா? பவுல் பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான்? பவுல்
ஆ போதும்பா. பவுலா உங்களுக்காக பாருங்க, அவருடைய பார்வை பாருங்க.
சிலுவையிலே அறையப்பட்டானா?
சுவிசேஷ அவர் பிரிக்க முடியாத ஒரு பகுதியா இருக்கு. குட் ஃப்ரைடேன்றது ஈஸ்டர்ன்றது ஒரு பிரிக்க முடியாத ஒரு பகுதி, சுவிசேஷத்தினுடைய பெரும்பகுதி பாருங்க. அடுத்து பாருங்களேன், அப்போஸ்தலர் பதினேழு மூணு எடுத்து வாசிங்கன்னா அவர் பிரசங்கமே இப்படிதான் ப- பண்றாருங்க, திஷ்டாந்தப்படுத்துறாருங்க கிறிஸ்துவனுடைய அஹ், சிலுவை தி- ஆ.
கிறிஸ்து பாடுபடவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும் வேண்டியதென்றும் நான் உங்களுக்கு அறிவிக்கிற இந்த இயேசுவை கிறிஸ்- இயேசுவே கிறிஸ்து என்றும் காண்பித்து திருஷ்டாந்தப்படுத்தினான்.
எப்படிங்க திஷ்டாந்தப்படுத்துறாரு? எப்படி திஷ்டாந்தப்படுத்துறாரு அவரு? இயேசுவே அதை முன்னாடி எப்படி திஷ்டாந்தப்படுத்துறாரு? சிலுவையில என்ன வாசிங்கம்மா?
கிறிஸ்து பாடுபடவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கவும்.
ஆ, ரெண்டு காரியத்தை அங்க மென்ஷன் பண்றாரா? அப்ப ரெண்டுமே ரெண்டு கண்ணு போல. ஏன்னா அந்த இடத்துல வந்து உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற கூட்டம்லாம் இருந்திருக்கு. கிறிஸ்து மரிச்சாருன்னா அங்க சக்சஸா உயிர்த்தோட எழுந்துட்டாருன்னு நம்ம அதை நினைச்சு நம்ம அனுசரிக்கணும். அப்ப சுவிசேஷத்தின் பெரும்பகுதியா யார் பார்த்தா? பவுல் பார்த்தாரு. கலாத்தியர் மூணு ஒண்ணு வாசிங்க. நான் ஒரு சில வசனங்களை டக்கு டக்குன்னு வாசிங்க.
புத்தி இல்லாத கலாத்தியரே,
புத்தி இல்லாத கலாத்தியர் அவர் எப்படி பா- பாருங்க. ஆ.
நீங்கள் சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமற் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்?
ஆ.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய் உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே.
பாத்தீங்களா? சத்தியத்தோட அவர் விட்டு பிரிக்க முடியலங்க அந்த இதுவை. சிலுவையின் பாடுகள் தியாகத்தை இந்த அப்போஸ்தலர் பதினேழு மூணு நீங்க வீட்டுல போய் தொடர்ந்து அந்த அதிக ப-, பதினேழாம் அதிகாரம் வாசிச்சு பாருங்க. அதுல பாருங்க, அவர் சத்தியத்தை இந்த சுவிசேஷத்தை சொல்றப்போ, ஏய் நீ ஆசீர்வாதமா இருப்பாய் மகனே மகளே அப்படிலாம் சொல்ல, சத்தியம் என்ன இருக்கோ அங்க சொல்லிட்டாரு. அங்க எல்லாருமே ஏத்துக்கல. ஒரு சில பேர் ஏத்துக்கிட்டாங்க, ஒரு சில பேர் ஏத்துக்கிட்டாங்க, ஒரு சிலர் எதிர்க்கிற கூட்டமும் இருக்கு, அவங்க விரோதமா எழும்புற கூட்டமும் இருக்கு. நீ அந்த தயவுசெய்து பதினேழாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நோட் பண்ணீங்க, வீட்டுல போய் வாசிங்க. எல்லாருமே ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க சிலுவையின் உபதேசம் சொன்னா யாருமே எல்லாருமே ஏத்துக்கிட மாட்டாங்க. யார் அழைக்கப்பட்டாங்களோ அவங்க தான் ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க, நல்லா ஏற்றுக்கொ அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்வாங்க. நல்லா கவனிங்க. அதனால தான் பாருங்க, இந்த, இந்த வசனத்தை பவுல் மிக அதிகமா, ஆ, அவர் வந்து கவனிச்சு பார்க்கிறாரு, சொல்றாரு தன்னுடைய வாழ்க்கையில. ஒண்ணு கொரிந்தியர் ஒண்ணு பதினெட்டு வாசிங்க. கெட்டு போகிறவர்களுக்கு சிலுவையின் உபதேசம் வாசிங்க.
சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பெலனாய் இருக்கிறது.
ம், என்னங்க போட்டிருக்கு?
தேவ பலன். தேவ பலன்.
அப்ப ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவ பிரசன்டென்ஸ். என்ன, என்ன வார்த்தை படிக்கிறப்ப போய் நிதானமா படிங்க. என்ன வார்த்தை இது?
தேவ பலன்.
பிரசன்டென்ஸ். இன்னைக்கு, இன்னைக்கு வந்து குட் ஃப்ரைடே ஈஸ்டர்ன்றது எனக்கு என்னது? தேவ என்ன பிரசன்ட்ல அப்படி பார்க்கணும். அந்த சுவிசேஷத்தின் பெரும்பகுதி என் சத்தியம் நான் வாங்கின அந்த சத்தியம் எனக்குள்ள பலனை இன்னைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு, முடிவு பரிந்தும் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த பார்வை கொண்டு அதை பார்த்தீங்கன்னா பவுலுடைய பார்வை நமக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அவர் பாருங்க, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி எல்லாமே சிலுவையை பத்தி தான் அதிகமா பேசுறாரு. யாரு? பவுல் தன்னுடைய வாழ்க்கையில அப்படியே அப்டேட் பண்ணிக்கிறாரு. இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம், சொல்லிட்டு போனா நிறைய இருக்கும் பாருங்க. ஆனா அவர் எனக்கு அவர் அவருடைய வாழ்க்கையை படிக்க படிக்க எனக்கே கண்ணீரே வருதுங்க ஒரு பக்கத்துல. அவர் பாருங்க, பென்யமீன் கோத்திரத்தான். யார் அவரு? பென்யமீன் கோத்திரம். ஒரு உதாரணம் தான் சொல்றேன். பென்யமீன் கோத்திரத்தான் கூட யா-, கோத்திரத்தானத்தை குறித்து யா-, யாக்கோபு என்ன ஆசீர்வாதம் கொடுக்குறாருன்னா, நீ பீறுகிற ஓநாய். என்ன சொல்றாரு? பீறுகிற ஓநாயின் ஒரு வம்சத்துலதான் வந்து இவரும் உண்மையிலே பீறுகிற ஓநாய் மாதிரி தான் ஒரு காலத்துல எப்படி இருந்தாரு, அப்படிதான் இருந்த மனுஷன். இன்னைக்கு எப்படி மாறி இருக்கிறாரு? அப்படிதான் இருந்தார். துன் சபைகளை துன்புறுத்துகிறவர்களா தான் இருந்தாரு. ஆனா எப்படி மாறிட்டார் அவரு? பவுலா மாறிட்டார். அவருடைய பார்வையும் அப்படியே மாறிவிட்டது. சுவிசேஷம் தான் என்ன அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு, தேவ பலனா இருக்கிறதுன்னு சொல்லி அப்படி பார்க்க ஆரம்பிச்சாருங்க சுவிசேஷத்தை. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் இது வந்து நான் எப்படி பார்க்க போறேன்? இந்த, இந்த சிலுவை தியானம் வந்து பவுலுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான் அவர் ரத்தம் சிந்திருக்கிறாரு, எனக்கும் தான் அவரு உயிர் தெழுந்திருக்கிறாரு. அந்த மாதிரி நீங்க விசுவாசிங்கன்னா உங்க பார்வையே மாறிடும். உங்களை நீங்க என்ன பண்ணிப்பீங்க? அப்டேட் பண்ணிப்பீங்க. பிலிப்பியர் ரெண்டு எட்டு வாசிங்க.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்த படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
ம், தம்மை தாமே. இதெல்லாம் அவர் அந்த சிலுவை காட்சியில அவர் வந்து அவர் அது வந்து அந்த பார்வையே அப்படியே மாறி போயிடுச்சு. இப்படிதான் அவர் உபதேசங்களே பா-, கிறிஸ்து எப்படி வாழ்ந்தாரோ தன் வாழ்க்கையில அப்படியே அப்டேட் பண்ணிக்கிறார் அவர்.
புரிஞ்சுட்டீங்களா? இப்போ அந்த மாதிரி குணம் வேணும். இப்போ ஓகேவா? ஃபர்ஸ்ட் தலைப்பு நான் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்கணும் நம்ம இந்த சிலுவை குட் ஃப்ரைடேவையும் ஈஸ்டரையும் எப்படி பார்க்கணும்? அது சத்தியத்தின் ஒரு பகுதி இல்ல, சுவிசேஷத்தினுடைய பெரும்பகுதியே எது? அதுதான். அதை வச்சுதான் பவுல் வந்து தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே சுவிசேஷத்தை சொல்லிக்கிட்டே போறாரு, திருஷ்டாந்தப்படுத்திக்கிட்டே போறாரு. ஏத்துக்கிறாங்களோ ஏத்துக்கலையோ, ஆனா அவர் தன்னுடைய சத்தியத்தை என்ன பண்றாரு? உண்மையா சொல்லிட்டு போறவர். அந்த மாதிரி நம்ம பார்க்கணும். நாம முதல்ல அப்டேட் பண்ணிக்கணும். மற்றவர்களுக்கு சொல்லும் போதும் ஒரு குடிக்க ஒரு குடிச்சிட்டு போறான்னா, மகனே உனக்காக ஒருத்தர் இயேசு கிறிஸ்து உனக்காக மரிச்சிருக்கிறாருப்பா, உனக்காக உயிர்த்து, அப்படி அந்த சத்தியத்தை நீ மறைக்காம சொல்லுங்க. அப்ப எனக்காக ஒருத்தர் அவனே யோசிக்கிறது, அது தேவ ஆவியானவர் பார்த்துப்பார். ஆமென். அதனால இது சத்தியத்தினுடைய ஒரு பகுதி இல்ல. எப்படி பார்க்கணும்? சத்தியத்தின் பெரும் பகுதி.
பெரும் பகுதியாய்.
ஓகேவா? இப்ப ரெண்டாவது நான் என்ன சொன்னேன்? ரெண்டாவது நான் ஒரு தலைப்பு கொடுத்தேன், என்னது? இந்த கிறிஸ்துவின் அஹ், சிலுவை பாடுபடுதலும் உயிர்த்தெழுதலும் நமக்குள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, என்ன மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நல்லா கவனி. இதே பவுலை குறிச்சு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி அஹ், இந்த நடிகர்களை குறித்து நம்ம ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். இந்த சினிமா பார்க்குறோம், எத்தனையோ பேர் இந்த ஹீரோ போல இருக்கணும்னு எத்தனை பேர் விரும்பியிருப்போம். அப்பெல்லாம் ஹீரோ போல இருக்கணும்னு சொல்லிட்டு தலகாணியோட சண்டை போட்டதெல்லாம் உண்டு. கரெக்டாக அவன் கத்தியில சண்டை, எம்ஜிஆர் சண்டை போட்டாரா என்னாச்சுங்க, தலகாணியோட சண்டை போட்ட நாட்கள்லாம் உண்டு. அது ஒரு அப்பெல்லாம் அந்த அந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. கரெக்டா இல்லையா?
ஆக முடியாது.
அவங்கள போல நம்ம இருக்கணும்னு நினைப்போம். கரெக்டா இல்லையா? ரஜினிகாந்தே இருக்குமா, ரஜினிகாந்த் அவங்கள போலயே நம்ம இருக்கணும்ன்ற ஒரு ஒரு ஃபீலிங் நிறைய ஜென்ஸுக்கு இருந்திருக்கா இல்லையா? ஆனா இந்த சிலுவை என்ன நமக்குள்ள என்ன தாக்கத்தை உண்டு பண்ணுதுன்னா, அவரை போல நம்ம ஒப்பு கொடுக்கணும்.
அவரை போல
வாசி அந்த அவரை போல நம்ம பாவத்துக்கு மறிக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கணும். அதுதான் நோட் பண்ணீங்க, இன்னு அவுட்டு நோட் பண்ணது. இன்னு ஃபர்ஸ்ட் நம்மளை இன்னு உள்ள உ- உள்ள கொடுக்கணும், வெளியில வர வைக்கிறது. இதை வந்து ஆவியானவர் பார்த்துப்பார். நல்லா கவனிங்க. ஏன்னா ஆவியானவர் தான் அவரை உயிர் தேட வச்சார் அல்லவா? ரோமர் எட்டு பதினொன்று முதல்ல வாசிருங்க. நம்ம இன்னாக இன்னாக வெளியில மாம்சத்தின் கிரிகளை எடுத்து எடுத்து அவர் அவுட் ஆக்கிட்டே இருப்பார். வாசிங்க.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
ம் சாவுக்கு ஏதுவான சரீரம் இது. இது பாவத்திலிருந்து அப்பப்போ வந்துகிட்டே இருக்கிற இந்த மாம்ச கிரியைகள் நமக்குள்ள அப்டேட் அது போயிட்டே இருக்கணும். ஆவியானவர் தான் அது இன்னும் கொடுத்துட்டே இருக்கணும். இன்னைக்கு நான் கோபப்படுறேன்னு வச்சுங்களேன், அந்த கோபத்தை வந்து என்ன பண்ணணும்? தினமும் அப்படியே விட்டுட்டு அதே கண்டினியூ போகக்கூடாது. நம்ம ரத்- நம்ம எதுக்கு நம்ம குட் ஃப்ரைடே அனுசரிக்க போறோம்? என் வாழ்க்கையில அதை அப்டேட் ஆகிக்கணும். அடுத்த வருஷம் அந்த கோபம்னா எப்படி இருக்கணும்? கம்மியா இருக்கணும். ஒரு பாவ கிரியைகள் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ சிகரெட் பிடிச்சி ஒரு உதாரணத்தை தான் சொல்றேன். இப்போ ஒரு உலக மனிதர் இருக்கிறாங்க, இயேசுவை அறிஞ்சிக்கிறாங்க. சிகரெட் பிடிச்ச பையன் ஒருத்தன் இஷ்டத்துக்கு பைக்கில் சிகரெட் பிடிச்சிட்டு போறான். ஒரு வயசான பாட்டி வழியில அஹ், போறாங்கங்க. அதை கிராஸ் பண்ணி கூட விடாம போறான். ஏன்டா இப்படி போறான் போறான், அந்த பாட்டி திட்டுச்சுன்னு வச்சுங்களேன். ஒரு நாள் அந்த மனுஷன் இயேசுவை, அந்த அந்த பிள்ளை இயேசுவை ஏத்துக்கிட்டு சிகரெட் பிடிச்ச அந்த கையில அதை தூக்கி போட்டுட்டு அந்த பாட்டி, பாட்டி வாமா பாட்டி, உன்னை அப்படியே அழகா அந்த கிராஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பாட்டிக்கு ஒரு நாலு அட்வைஸ், பாட்டி சும்மா வெ- வெத்தலை பார்க்கலாம் போடாத பாட்டி, காட் பிளஸ் you, இயேசு உன்னை நேசிக்கிறார் அப்படி சொல்லிட்டு போ. அதாங்க சேஞ்சஸ். கரங்களை தட்டி நம்ம மேம்படுத்த மழையிலையா எது சேஞ்சஸ்? ஒரு நாள் சிகரெட் பிடிச்சிட்டு போன அந்த கையை இயேசுவின் நாமத்தினால என்ன பாருங்க முழுமையா மாறி அந்த இயேசுவினுடைய சிலுவை அவனை மாற்றி அந்த பாட்டியை அதே இடத்துல கிராஸ் பண்ணி விட்டுட்டு, பாட்டி வெத்தலை பாக்கு ரொம்ப போடாத, காட் பிளஸ் you. அதுதாங்க மாற்றம். என்ன சேஞ்ச் உனக்குள்ள, என்ன தாக்கம் எனக்குள்ள அந்த குணங்கள்லாம் பண்ணணும். மாம்சத்தின் கிரியை ரோமர் ஆறு ஆறு வாசிங்க.
அப்ப எதுக்கு சிலுவை தியானம் நம்ம தியானிக்கிறோம்? நமக்குள்ள அதே குணங்களோட இது இருக்கிறதுக்கா?
நாம் இனி நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்
ம். பழைய மனுஷன் சிலுவையில ஆ அப்புறம் வாசிமா
சிலுவையில் அறையப்பட்டு
மரித்தவன் பாவத்திற்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே.
பாத்தியா? இந்த உணர்வு எத்தனை பேருக்கு விடுதலையா இருக்கும்? நான் போன வருஷம் அதே கோபம், இன்னைக்கு இந்த வருஷம் குட் ஃப்ரைடே அனுசரிக்க போறோம், அதே கோபத்தோட நுழைஞ்சா என்ன அர்த்தம்? அப்ப நமக்குள்ள ஒரு சேஞ்சஸ் தேவை, ஒரு புது மாற்றம். இன்னைக்கு பேர் வந்து ஆக்சுவலி இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் ரமேஷ், சுரேஷ் யாரோ ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கலாம். ஐய், அந்த அந்த பையன் மாறிட்டு ஜான் பாடுறான், எப்படி மாறிட்டான் பாடுறான். என்னது ஜானு? குப்புசாமியா அந்த ஜான் ஜானா மாறிட்டான். பேர்ல தான் மாற்றம்னு பார்த்தா கிரியையிலேயே மாற்றம் ஆயிட்டானே. ஜீசஸ் ஜீசஸ் சொல்லி எப்படி மாறிட்டான் பாடுறா ஜானு. முன்னாலாம் செவுத்துல உட்காந்து பொண்ணுங்களை எல்லாரையும் அப்படி சைட் அடிச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்த ஆளு அந்த பையன் இன்னைக்கு தலை குனிஞ்ச பையன், தலை குனிஞ்சு நடந்து போறான்ப்பா. நான் கூட கழுத்து பிடிப்புன்னு வச்சுக்கிட்ட போய் பார்த்தா உண்மையிலே தலை குனிஞ்சாமா போறான்ப்பா. கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவான். வாயில அவன் வாயில என்ன வருது? ஸ்தோத்திரம், காட் பிளஸ் you. என்னடா அல்லேலூயான்றான், எப்படா மாறிட்டான் அவன்? இதாங்க சேஞ்சஸ். என்ன சேஞ்சஸ் புரியுதா இல்லையா? என்ன சேஞ்சஸ்? அப்படியே குட்டி சோத்துல உட்கார்ந்தவன் இப்ப எங்க இருக்கிறான்? சபையில உட்காந்துருக்கான். அப்ப அந்த மாற்றம், அதுதான் சிலுவையின் தாக்கம் அவனுக்குள்ள இருந்துச்சுன்னா அவன் ஆட்டோமேட்டிக்கா மாறிடுவான். எத்தனை பேர் சொல்லுங்க விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்தலாமா? தன்னை அப்டேட் செய்து கொள்ளணும். எப்பேற்பட்ட பாவியையும் அது பரிசுத்தமாக்குகிற அந்த சிலுவையின் அன்பு, எப்பேற்பட்ட பா-, பாவ குணங்களையும் அது நம்ம இன்னாக இன்னாக ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க. இன்னைக்கு என்னால முடியல, ஈகோ இருக்கு ஆண்டவர், இருபத்தஞ்சு வருஷம் கசப்பு என் உள்ளுக்குள்ள இருக்குப்பா அப்படின்றப்ப அந்த சிலுவையில கசப்பு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். சிலுவையில ஏன் கசப்பு ஆண்டவர் குடிச்சாரு? கசப்பு குடிச்சு என்ன பண்ண குடிச்சு அப்படியே சூப்பரா இருக்கு நான் சொன்னாரு. என்ன பண்ணாரு? சிலுவையில குடிச்சு என்ன பண்ணாருங்க? சிலுவைக்கு ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க கசப்பு என்ன பண்ணாரு ஆண்டவர்? துப்பிட்டாரு. அதை குடிக்கிறாங்க, அதை வாங்குறாரு. என்ன, என்ன பண்ணாரு? அப்ப சிலுவைன்னு நீ ஒப்பு கொடுத்தாலே உங்களுக்கும் வரும் கசப்பு. வந்தாலும் என்ன பண்ணும்? கசப்பு வச்சுட்டு அப்படியே அப்படியே வச்சுக்க கூடாது. சிலுவைன்னு வந்துட்டா என்ன பண்ண? கசப்பை துப்பிக்கிட்டே இரு. கசப்பு வரும் வாழ்க்கையில. ஒரு மனுஷன் மேல கோபம் வரும், அனாவசியமா பொறாம வரும், ஒரு மனுஷன் மேல இது வரும். அதெல்லாமே கர்த்தரை துக்கப்படுத்தும். அப்ப என்ன பண்ணது? வாயில வச்சுக்க. நீ சிலுவைக்கு போக போக ஒரு விஷயம் உங்களுக்கு சீக்கிரம் சொல்றேங்க, சிலுவைக்கு நீங்க ஒப்பு கொடுக்காத வரலாம் தான் பிரச்சனை. ஒப்பு ஒப்பு கொடுக்காதவங்க தான் நீங்க ஓடுவீங்க, சிலுவை விட்டுட்டு ஓடுவீங்க. என்ன பண்ணுவீங்க? உங்களை என்னைக்கு நீங்க நம்ம வந்து மாம்சத்தின் கிரியைகள், கோபம், பொல்லாத க-, பாவங்கள், விட முடியாத பாவங்கள் நம்ம விட்டு கொடுக்கறது ஆண்டவர்கிட்ட நம்ம விட்டு கொடுத்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா சக்சஸ். எத்தனை பேர் விசுவாசிங்க? கிவ் அப் கொடுக்காம நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா சக்சஸ். ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன், சிலுவையில ஒப்பு கொடுக்கப்பட்ட இயேசு எங்கேயாவது பாதியில இறங்கி வந்தாரா? இறங்கி வந்தாரா? முழுமையா அதை நிறைவேற்றி சி-, மூ-, மூணாவது நாள் உயிர்த்தெழுந்தாரா? இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம மூணாவது நாள் நம்ம கிரியைகள் எல்லாம் சரியாகி மூணாவது நாள் நான் பெரிய பொறு-, பொறுமைசாலியா மோசேயை போல நீடிய சாந்தம் போலனா நம்ம வரப்போறது கிடையாது. கர்த்தருடைய ஆவியானவர்கிட்ட விட்டு கொடுங்க. அவர் எப்படி எழுப்பினாரோ உங்களுக்கு மூணு நாள்ன்றது முப்பது வருஷம் முப்பது மாசமா கூட ஆகலாம். ஹல்லேலூயா. உங்க குணங்கள், பழைய குணங்கள் மாறத்துக்கு முப்பது மாசமா கூட ஆகலாம். ஆனா நீங்க என்ன பண்ணக்கூடாது? கிவ் அப் கொடுக்க கூடாது. நம்ம கிவ் அப் கொடுக்காம நம்ம விட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பாக சிலுவையில ஒப்பு இன்னும் கொடுக்குற நாம அவுட் எப்படி இருக்கும்? அவுட் எப்படி இருக்கும்? புதிய மனுஷனா நம்ம மாறிக்கிட்டே இருப்போம். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? அவுட் நம்ம அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தான் நாம வந்து நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு எடுத்து வாசிங்க. ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி.
பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைப்பதற்கு தான் நம்ம வந்து என்ன பண்றோம், நம்ம ஒப்பு கொடுக்குறோம். அப்ப அதே பழைய செயல்களோட கூட நம்ம வந்து நம்ம வந்து குட் ஃப்ரைடேவையும் ஈஸ்டரையும் அனுசரிச்சோம்னா நமக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? புரிஞ்சுட்டீங்களா? அதே பழைய அந்த இயேசு கிறிஸ்து தனக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட எல்லா காரியங்களையும் அவர் ரிஜெக்ட் பண்ணி எனக்கு தள்ளி கூட போடலைங்க. அவரு தள்ளி கூட போடலை. சிலுவை இந்த நாள் வருதுன்னா எனக்கு முடியல ஆண்டவரே, அடுத்த நாள் தள்ளி கூட போடல. நம்ம கர்த்தருக்காக என்னத்தை நம்ம சிலுவையில நம்ம அனுபவிக்கிறோம்? கர்த்தருக்காக ஆலயத்துக்கு ஒழுங்கா வருவதிலிருந்து எல்லாமே அதுவே நமக்கு பெரிய சிலுவை ஆயிடுது. அது எல்லாவற்றையும் செஞ்ச நம்ம கர்த்தர் அவருக்கு ஏற்படுத்தி வைத்த ஒழுங்கு ஒவ்வொன்றையும் தள்ளி போடவே இல்லை. சிலுவையின் காரியங்கள் உயிர்த்தெழுதல் இந்த நாள்ல தான் நடக்கணும். இந்த எல்லாத்தையும் கர்த்தர் விட்டு, மகனே உனக்கு இந்த நாள்ல சிலுவை இருக்குப்பா. ஜீசஸ் ஐயோ முடியலப்பா பிதாவே அப்படியே சொன்னாரு. எல்லாவற்றையும் அவரு தன்னை விட்டு கொடுத்தார். அந்தந்த காரியங்களை நம்ம கடவுளுக்காக கடவுளுக்காக என்ன விட்டு கொடுக்குறோம்? சிலுவையின் நமக்குள்ள என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது? இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கிறாரே, நமக்கு நமக்கு என்ன பண்ணணும் அவருக்காக? ஒரு கடவுளுடைய ஆலயத்துக்கு நான் ஒழுங்கா போறேன்னா அந்த சின்ன சின்ன காரியங்களே நம்ம சிலுவையில் நம்ம கரெக்டாக ஒழுங்கா ஒப்பு கொடுக்குறோமா நம்மள? அப்பதான் பெரிய அவுட்டு கரெக்டாக இருக்கும். பாருங்க, நமக்குள்ள ஒரு சேஞ்சஸ் வேணுங்க. நான் அப்படி சொன்ன உதாரணத்துக்கு சொன்னேன், குப்புசாமி ஜா ஜான் ஆகிட்டான்னு. இயேசு கிறிஸ்து உ- உயிரோடு வரும்பொழுது அவர் யாருக்குமே அடையாளம், உங்களை அடையாளமே தெரியக்கூடாதுங்க. பழைய அடையாளமே உங்களும் என்னையும் தெரியவே கூடாதுங்க. நீங்க என்னைக்கு நீங்க உயிர் தெழுந்து அதுதாங்க சிலுவையினுடைய தியானமே. இல்லைன்னா நம்ம அதை அனுசரிக்கிறது அர்த்தமே. அடுத்த நாள் அதே மாதிரி போனா நம்ம ஒரு நடிகர்களாக தான் இருக்கும். ஒப்பனை போட்டு அந்த மேப்ப மேக்கப்பை கலைஞ்சிட்டு அடுத்த வாட்டி நம்ம நம்ம வேலை வந்து நம்ம ஸ்தோத்திரம் என்ன என்ன ஆனந்தம் என்ன ஆனந்தம் பாட்டு பாடுறதுக்கு போயிட்டோம். அப்படி போகக்கூடாது. அந்த ஆனந்தத்தை உணர்ந்தவர்களா நம்ம வந்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனோம்னா நமக்குள்ள ஒரு அது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, இது ஒரு பாவிக்கு மாத்திரம் இல்ல, ஒரு பரிசுத்தவான்களுக்கும் இது தாக்கத்தை ஏற்படுத்தும். எப்பேற்பட்ட ஒரு பரிசுத்த நிலையை அடைஞ்சா கூட, சிலு ஒரு ஊழியத்திலே சரி எல்லாவற்றையும் நமக்கு தேவன் வந்து நமக்கு அஹ், உயர்வுகள் கொடுத்தா கூட அந்த சிலுவை காட்சியை மறந்துடவே கூடாது. சிலுவை காட்சியை உயிர்த்தெழுதலை நம்ம என்ன பண்ணக்கூடாது? அந்த இன்ன விட்ட மறக்கவே. ஏன் தெரியுமா சொல்றேன்? நம்ம வாழ்க்கையில் நம்ம சபையை உயர்த்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்ம வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையில ஊழியங்கள் எல்லாவற்றிலும் உயர்வு கொடுப்பார். கொடுத்தா கூட அந்த சிலுவை காட்சியை பார்க்கணும். ஏன் தெரியுமா? ஒரு பாவி பார்த்தானா அந்த கரங்கள்ல நான் செஞ்ச பாவத்துக்கு பதிலாக என் இயேசு அங்க ஆணி அடிச்சிருக்காரு, அவன் பார்த்து மனம் திரும்புவான். அதே ஒரு பரிசுத்தவான் பார்த்தான்னு வச்சுக்கேன், நான் இன்னும் பரிசுத்தம் அடையணும் ஆண்டவரே, எனக்கு இந்த உயர்வுகள்லாம் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, இந்த உயர்வுகள் இந்த உயர்வுகள்லாம் உங்க பாதபடியில. அவன் சிலுவை காட்சியை பார்க்க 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 அவன் உயர்வு வர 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 எங்க வைப்பான் அந்த உயர்வை? பாதபடியில வைப்பான். ஹல்லேலூயா. அப்பதான் அவன் இன்னும் பரிசுத்தமாக முடியும். அந்த உயர்வுகள் வந்த பிறகு அந்த மகுடங்கள் அவனுக்குள்ள மகுடங்கள் மகுடங்களா இருக்கணும்னா அந்த மகிமையை தலையாகிய கிறிஸ்துவுக்கு செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இல்லைன்னு வச்சுங்களேன், அங்க முள்கிரீடம்னு ஒண்ணு வைப்பாங்க. சிலுவை நம்ம பா-, தியானிக்க போறோம், நல்லா அழ போறோம், அனுசரிக்க போறோம். ஆனா அந்த இடத்துல என்ன பண்ண போறாங்க? இயேசு கிறிஸ்து என்ன வைக்க போறாங்க? அந்த தியான காட்சியில முள்கிரீடம் வைக்க போறாங்க.
கரெக்டா? முள்கிரீடம், அந்த முள்கிரீடத்தை யாரும் வைக்கல. என்னைக்கு நம்ம உயர்வு உயர்வு அடைஞ்சு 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 அந்த நாம அதை நம்ம வந்து என்ன பண்றது, அந்த உயர்வுக்கு வந்து இடம் கொடுத்தோம்னு வச்சுக்கலாம், நாம தான் அந்த முள்கிரீடத்தை அவர் மேல வைக்கிறோம். இன்னைக்கு அன்னைக்கு அது முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ ஒரு பரிசுத்தவான்களும் தன்னை அப்டேட் பண்ணிக்க முடியும். எப்பேற்பட்ட உயர்வு வந்தாலும் கூட, பரிசுத்தத்தின் உன்னத நிலைக்கு போனா கூட, நான் இன்னும் பரிசுத்தம் அடையும் ஆண்டவரே, நீங்க எனக்காக சிலுவையில் இப்படி சிந்தி ரத்தம் சிந்திச்சிருக்கீங்க, நீர் பரிசுத்தமாய் இப்படி சிந்திச்சிருக்கீங்க, நான் இன்னும் கூட நன்றியை வெளிப்படுத்தணும், இந்த அன்புக்கு ஈடு இணை இல்லை இல்லைன்னு சொல்லி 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 விட்டு கொடுவான். அப்ப அவன் பரிசுத்தமா ஆயிட்டே இருப்பான். அதுதான் அப்டேட். ஹல்லேலூயா. அதுதான் பவுல் வந்து அப்டேட் ஆகி அப்டேட் ஆகி தன்னுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அவர் வந்து ஊழியத்தின் உச்சக்கட்டத்துல இருக்கும்போது கூட அவர் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பாவிகளில் நான் பிரதான. தன்னை அப்டேட் பண்ணி சிலுவை அவரை விடவே மாட்டேங்குது. ஐயோ நான் கடந்த காலத்துல இப்படி துன்புறுத்தணும்னா இருந்தனே, அவர் அவருடைய மனசுல நினைச்சு ஆதங்கப்படுறாரு. இன்னும் நிறைய சொல்லிட்டே போடலாம் பவுலை பத்தி. காடு ஒவ்வொரு பகுதியிலையும் அப்போஸ்தலர் எல்லா நான் என்ன பண்றேன், ரொம்ப சிறியவன், தன்னை தானே தாழ்த்திக்கிறார். அந்த தாழ்மைலாம் எங்கேருந்து வந்துச்சு அவருக்கு? சிலுவையின் காட்சி. பவுல சிலுவையின் காட்சியை நினைச்சு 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 அவர் உரு மாறிட்டார். ஒரு கட்டத்துல அவர் அடையாளமே தெரியல அவருக்கு. அப்ப அங்க இருக்கிறவங்களுக்கு இவனா இவன் எவ்வளவு பெரிய மோசமானவனா இருந்தானே, எப்படி சபைகளை துன்புறுத்தினா, இவன் எப்படி மாறிட்டான்னு சொல்லி அவனை குறிச்சு சாட்சி அப்படி இருக்கு. ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த சாட்சியை நாம பெறணும். கிறிஸ்துவின் சிலுவையும் குட் ஈஸ்ட் ஈஸ்டரும் நமக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுதுதான் நாம் உண்மையிலேயே ஆண்டவரை அதை சரியாக அனுசரிக்கிறோம். ஹல்லேலூயா. ரோமர் தயவுசெய்து இதை மட்டும் வாசிச்சு முடிக்கலாம். எப்படி ஒரு பென்யமீன் கோத்திரத்தான், ஒரு பீறுகிற ஓநாயின் கோத்திரத்தானுடைய அந்த இதுல வந்த அந்த பவுல் சவுலா இருந்தவர் எப்படி பவுலா மாறி இருக்கார் பாருங்க. ஆட் தன்னை ரோமர் எட்டு முப்பத்தஞ்சு வாசிங்க.
உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும்.
ஆமென். பாத்தீங்களா? அது மாத்திரம் இல்லைங்க, அந்த சிலுவை உள்ள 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 போய் போய் அந்த இடத்துல நீ வாசி என்ன வாசிங்க, அவர் ஒரு ஓநாய், அந்த பீறுகிற ஓநாய் என்கிற அந்த கோத்திரத்துல வந்த அந்த பென்யமீன் அந்த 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 வந்த அந்த உண்மையிலே பீறுகிற ஓநாய் போல சபைகளை துன்புறுத்தின அந்த சவுல் இப்ப எப்படி இருக்கிறாராம்? அடிக்கப்படுகிற ஆடுகளை போல மாறிட்டாராங்க. அதுதாங்க சேஞ்சஸ். சிலுவை அப்படி மாத்திச்சு, ஒரு ஆடு போல மாத்திச்சுங்க. ஓநாயே ஆடா மாத்தக்கூடிய ஒரே வல்லமை இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவனுக்கு கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாமா? எப்பேற்பட்ட கொடியவனையும் மாற்றக்கூடிய ஒரு வல்லமை அந்த இயேசுவினுடைய அன்புக்கு, அந்த சிலுவையின் அன்புக்கு உண்டு. அவனுக்கு புது வாழ்வை கொடுத்து அவனை அவுட் செய்கிற, அதாவது வெளி வெளி உயிர்த்தெழ செய்கிற ஒரு வல்லமை கர்த்தருக்கு மாத்திரமே உண்டு. ஹல்லேலூயா. இதை உணர்ந்து நம்ம அனுசரிச்சா கண்டிப்பா நம்ம வந்து ஒரு சவுல் பவுலா மாறினது போல நம்மளுடைய வாழ்க்கையும் ஒரு புதுமை அடையும். ஹல்லேலூயா. வரப்போது இதெல்லாம் நம்ம நினைச்சுக்கலாமா? ரெண்டு காரியம் பார்த்தோம். சிலுவையை எப்படி பார்க்க போறோம், அஹ் உயிர்த்தெழுதலை எப்படி பார்க்க போறோம். அந்த சிலுவையின் உயிர்த்தெழுதலும், சாரி, ஒப்பு கொடுத்தலும் பாடுபடுதலும் உயிர்த்தெழுதலும் நமக்குள் என்ன தாக்கத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் கவனிக்கப்பட வேண்டியது. ஓகேவா? அது சிந்தித்து நம்ம வந்து செயல்பட்டு அனுசரிப்போம். God bless you all.